வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை தொடருங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தாலும் ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சித்ராவிற்கும் பிரபுவிற்கும் கல்யாணமாகி தனி குடித்தனம் வந்து சில நாட்கள் சென்றதும் கற்பகமும் ரத்தினமும் அங்கே வருகிறார்கள். அவர்கள் வருகையை கண்ட பிரபு, அம்மா அப்பா வராங்க என்று சந்தோஷமாக சிரித்து அவர்களை வரவேற்றான். அந்த சிரிப்பில் அவர்கள் இருவருக்கும் ஒரு விஷயம் தெளிவானது. இந்த வீடு இனி வெறும் சுவர்களும் கதவுகளும் மட்டுமல்ல, சந்தோஷத்தாலும் நிறைந்து இருக்கிறது என்று. ரத்தினமும் கற்பகமும் வாசலில் நின்றபடியே வீட்டை ஒரு கணம் சுற்றி பார்த்தார்கள். வாசலில் எரிந்த விளக்கு, உள்ளே பரவிய சமையல் வாசனை, சித்ராவின் முகத்தில் தெரிந்த அந்த நிம்மதியான ஒளி, அவை எல்லாம் சொல்லாமல் சொன்னது ஒன்றுதான்: இந்த வீட்டில் அவர்களின் வாழ்க்கை நல்ல முறையில் ஆரம்பிச்சிருக்கு என்று. அம்மா அப்பாவா என்று வெளியில் வந்து பார்த்த சித்ரா ஓடி வந்து அவர்களது கையை பிடித்து கொண்டாள். அந்த தொடுதலில் முன்பு இருந்த தயக்கம் இப்போது இல்லை. கற்பகம் அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்தாள். என்னம்மா முகமெல்லாம் மாறிடுச்சே என்றாள் மெதுவாக. சித்ரா சிரித்தாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா என்றாள். அந்த பதிலில் கற்பகத்தின் கண்கள் ஒரு நொடி ஈரமாயின. மகளாய் இருந்த பெண் மனைவியாக மாறியிருக்கும் அந்த தருணத்தை அவள் முழுமையாக உணர்ந்தாள். முதல்ல ரெண்டு பேரும் உள்ள வாங்க, எப்படி இருக்கீங்க என்று இருவரையும் வரவேற்றாள் சித்ரா. நாங்க நல்லா இருக்கோம்மா, நீ எப்படி இருக்க என்று கற்பகம் கேட்க, பார்த்தா எப்படி தெரியுது என்று பதிலுக்கு சித்ராவும் கேட்டாள். மகளின் மலர்ந்த முகத்தை கண்ட கற்பகத்திற்கு புரிந்துவிட்டது தன் மகள் இங்கே சந்தோஷமாய் இருக்கிறாள் என்று. இது ஒரு வழக்கத்துக்காக கேட்குற கேள்விதான் சித்ரா, என் மாப்பிள்ளை உன்னை எப்படி வச்சிருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாதா என்றார் ரத்தினம். சரிப்பா, ரெண்டு பேரும் இருங்க, நான் காஃபி போட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் சித்ரா. அவளை தொடர்ந்து பின்னாடியே கற்பகமும் சென்றாள். என்னம்மா புது வீடு பழகிடுச்சு போல, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு. இது போதுமா பெத்தவங்களுக்கு, இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? எங்கள் மனசு குளிர்ந்து போச்சு. உன்னைய மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறாருன்னு நினைக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்போ எனக்கு உன்னைய பற்றின கவலை நீங்கிடுச்சு சித்ரா. ஆனால் புது கவலை ஒன்று ஆரம்பிச்சிருக்கு என்று பேச்சை ஆரம்பித்தாள் கற்பகம். என்னம்மா என்ன கவலை என்று அவள் கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, மேனகா பொண்ணை நினச்சி தான் அவளை சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். கண்ணுக்குள்ளேயே நிற்கிறா. அதான் அப்பாவும் நானும் அவங்க பாட்டியை பார்த்து கல்யாணம் பேசலான்னு இருக்கோம். அது விஷயமா உன்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லணும்ல. இனி உன்கிட்ட சொல்லாமல் நம்ம வீட்டில் எதையும் செய்ய முடியாது. இந்த குடும்பத்தோட மூத்த மாப்பிள்ளை இவர் தானே. முறைப்படி உங்ககிட்ட சொல்லிட்டு நாங்கள் கிளம்பலான்னு தான் இங்கே வந்தோம். குழலி மட்டும் தனியாக இருப்பா. வயசு பொண்ணை தனியாக விட்டுட்டு போக முடியாதுல்லடி. காலம் வேற கெட்டு கிடக்கு. அதான் கொஞ்சம் நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் உன் வீட்டிலேயே அவளை விட்டுட்டு போகலான்னு அப்பாவும் நானும் முடிவு பண்ணியிருக்கோம். உன்கிட்ட அதை பற்றியும் கேட்டுட்டு போகலான்னு வந்தோம் என்று கற்பகம் சொல்ல, என்னம்மா இதுக்காக நேரில் வந்து அனுமதி கேட்பீங்க? அவன் ஏன் தங்கச்சிம்மா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன். அவள் இங்கே வந்தால் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நானும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ணனுக்காக கல்யாணம் பேச போகிறீங்க, எல்லாத்தையும் நல்லபடியாக பேசி முடிச்சுட்டு வாங்கம்மா. சீக்கிரம் அண்ணியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். எனக்கும் ஆவலாக தான் இருக்குது. ரொம்ப நல்ல பொண்ணுமா, பாட்டி அவங்கள நல்லா வளர்த்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்த நேரம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கை மாதிரியே வேலுவும் சந்தோஷமாக இருக்கணும் என்றாள் சித்ரா. அது இருக்கட்டும், எங்க அந்த பையன் செந்தில் தனியாக போயிட்டானா என்ன என்று கற்பகம் கேட்க, ஆமாம்மா, நானும் அவரும் எவ்வளவோ சொன்னோம், கேட்காம அந்த அண்ணன் அவங்க வீட்டுக்கே திரும்பி போயிட்டாரு. இங்கே பக்கத்திலேயே ஒரு வீடு ஃப்ரீயாக தான் இருக்கு, இங்கே இருக்க மாட்டேன்னு அங்கேயே போயிட்டாருமா. அந்த அண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லுமா என்று சித்ரா சொல்ல, பாப்போண்டி, அவனும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான், இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க அவனும் தானே ஒரு காரணம் என்று அவர்கள் இருவரும் பேசி கொண்டிருக்கும் அந்த நேரம் பிரபு உள்ளே வந்தான். என்ன சித்ரா, அத்தையை பார்த்த உடனே இங்கேயே பேசிக்கிட்டு இருக்க? மாமா இங்கே தனியாக இருக்காரு, காஃபி போடலையா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தான் அவன். இல்லைங்க, போட்டாச்சு, இதோ எடுத்துட்டு வரேன். ஏதோ ஒன்று பேச ஆரம்பிச்சு ஏதேதோ பேசிக்கிட்டு இருந்த ஞாபகத்தில் அப்படியே நின்றுட்டேன். வாங்க போகலாம் என்று காஃபியை எடுத்துக்கொண்டு ரத்தினத்திடம் கொண்டு போய் கொடுத்தாள் சித்ரா. என்னம்மா சித்ரா, அம்மா எல்லாம் சொல்லிட்டாளா என்றார் அவர். சித்ராவின் குரல் தெளிவாக இருந்தது. ஆமாப்பா, எல்லாம் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். போய் பேசிட்டு நல்ல செய்தியோடு வாங்கப்பா. எவ்வளவு சீக்கிரம் அண்ணன் கல்யாணத்தை முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிடுங்க. மறுபடியும் நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. மேனகானி நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு அமைதி வந்திருக்கு. அவங்க வேலுவோட வாழ்க்கையில் மட்டும் இல்லைப்பா, அம்மாவோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. அந்த உறவை நம்ம காப்பாற்றணும் என்றாள் சித்ரா.
கற்பகம் திடீரென அமைதியாக சித்ராவை பார்த்தாள். சித்ரா அருகில் வந்து அவள் கையை பிடித்தாள். அம்மா, நீங்க ஒரு நாள் சொன்னீங்கல்ல, சில உறவுகள் புரிதலோட வளரணும்னு. உங்களுக்கும் அன்னைக்கும் உள்ள உறவு கூட அப்படித்தான் என்றாள் அவள். அந்த ஒரு வார்த்தை கற்பகத்தின் உள்ளத்தில் ஆழமாக இறங்கியது. அவள் சித்ராவின் கையை இறுக்கமாக பிடித்தாள். நீங்க எல்லாரும் இருந்தா நம்ம வீட்டில் சந்தோஷத்துக்கு எப்பவுமே குறைவே இருக்காது என்றாள் அவள். சரிம்மா சித்ரா, அப்போ நாங்கள் அப்படியே கிளம்புறோம். விஷயத்த சொல்லிட்டு உன்னையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், கிளம்பட்டா என்றார் ரத்தினம். என்ன மாமா இப்போதான் வந்தீங்க, அதுக்குள்ளேயும் கிளம்பவான்னு கேட்குறீங்க? இருங்க, சித்ராவை சமைக்க சொல்கிறேன், சாப்பிட்டு கிளம்பலாம். முதல் தடவை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க என்றான் பிரபு. நாங்கள் என்ன வேறு யார் வீட்டுக்கோவா வந்திருக்கோம்? இது என் பொண்ணு மாப்பிள்ளையோட வீடு தானே, எப்போ வேணும்னாலும் நம்ம இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, நாங்கள் போகிறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறோம். நாங்கள் திரும்பி வர வரைக்கும் குழலி இங்கேயே இருக்கட்டும் மாப்பிள்ள, நாங்கள் அவளை தனியாக விட்டுட்டு போக முடியாது என்றார் ரத்தினம். ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, அவள் இங்கேயே இருந்து வேணாலும் படிக்கட்டும், எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள் இருவரும். சித்ரா, என்ன செய்ய போற என்றான் பிரபு. சமைக்கணுங்க, நீங்கள் வீட்டில் இருக்கீங்கல்ல என்றாள் அவள். இன்னைக்கு எதுவும் சமைக்க வேண்டாம், இப்போ என் மனசுக்கு ஏதோ சந்தோஷமா இருக்கு. நம்ம எங்கேயாச்சும் வெளியில போகலாமா, வெளியில போய் சாப்பிட்டு வரலாமா என்று பிரபு கேட்க, சரிங்க என்று சொல்லிவிட்டு இருவரும் வெளியில் புறப்பட்டு சென்றார்கள். இந்த பக்கம் கல்லூரிக்கு சென்றாள் குழலி. அங்கே பரீட்சை முடிந்து அனைவரும் கல்லூரியை விட்டு செல்லும் நேரம் வந்துவிட்டது. இனி விஜயும் குழலியும் சந்திக்கவே முடியாது என்ற சூழ்நிலையும் வந்துவிட்டது. அதை நினைத்து குழலியின் மனநிலை காயப்பட்டுத்தான் இருந்தது. ஆனால் வேறு வழி இல்லாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். விஜய் குழலியிடம் வருத்தமாக பேசி கொண்டிருந்தான். நாளைக்கு ஒரு நாள் தான் நான் காலேஜ் வருவேன், அதுக்கப்புறம் நான் வரமாட்டேன். அம்மாவும் என்னைய வெளிநாடு அனுப்பணும்னு உறுதியாக இருக்காங்க. பாஸ்போர்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். வேண்டான்னு சொன்னால் அதுக்கும் ஒரு கோவப்படுவாங்க. அதனால தான் ஓகே சொல்லிட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. உன்னைய விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் குழலி. இங்கே ஏதாவது வேலையை தேடிக்கிட்டு உன் பக்கத்துலேயே தான் இருப்பேன். நீ அடுத்த வருஷம் படிப்பு முடித்த உடனே மேலே ஆக வேண்டியதை பார்ப்போம் என்றான் விஜய். என்னங்க நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க. நான் உங்களை பார்க்காம எப்படி இருப்பேன்? உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியலையே. வீட்டில் பேச முடியலைனாலும் காலேஜில் உங்களை பார்த்து பேசலான்னு ஒரு நம்பிக்கையில் தான் நாட்களை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கேயுமே பேச முடியாதுன்னா என்ன பண்ணுறது? இந்த இடைவெளி நமக்குள்ளே பெருசாகிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குங்க. உங்கள் அம்மாவை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க? எனக்கு இதெல்லாம் நினச்சா ரொம்ப குழப்பமாக இருக்குது. என்னால் படிப்பில் கவனம் செலுத்தவே முடியலை என்றாள் குழலி.
இது முட்டாள்கள் சொல்கிற பதில், கண்டதை நினச்சி படிக்க முடியலைங்கிறது. இப்போ நீ படிப்பில் கவனத்தை செலுத்து. யார் என்ன சொன்னாலும் நான் உன்னைய விட்டு போக மாட்டேன் குழலி. என்னைக்கு இருந்தாலும் நீ எனக்கு தான், நானும் உனக்கு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ காலேஜ் போகிற பஸ்லேயோ வழியிலையோ நின்று உன்னைய பார்ப்பேன். நான் எப்படியும் பார்க்க வந்துடுவேன், நீ கவலைப்படாத என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த வேளையில் மேரி அங்கு வந்தாள். என்ன பிரிவு தாங்க முடியாம வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறீங்களா ரெண்டு பேரும் என்றாள். பின்ன இருக்காதா, அவ இனிமே நம்மளை பார்க்க முடியாதுல்ல, அதான் ஃபீல் பண்ணி அலறா என்றான் விஜய். அதனால என்ன குழலி, வாழ்க்கை முழுவதும் அவங்க கூட தானே நீ இருக்க போற. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் இருக்க போற இடைவெளி ஒன்றும் பெருசு இல்லை. இப்போ நீ அவனை விட்டாதானே எங்கேயாவது வேலை வெட்டிக்கு போய் நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்துறதுக்கு எதையாவது அவனால் சம்பாதிக்க முடியும். உன் கூடவே இருந்தா எப்படி உங்க அப்பா அவனுக்கு பொண்ணு கொடுப்பாரு என்று சிரித்தாள் மேரி. போங்கக்கா, உங்களுக்கு எப்போவுமே கிண்டல் தான். நான் அவருக்காக மட்டும் ஃபீல் பண்ணலை, உங்களுக்காகவும் தான். வீட்டில் என் அக்கா கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். அவளும் கல்யாணம் ஆகி என்னைய விட்டு பிரிஞ்சு போயிட்டா. காலேஜ் வந்தால் நீங்கள் எனக்கு அக்காவாக இருந்தீங்க, இப்போ நீங்களும் போக போகிறீங்க. எனக்கு அதை நினச்சாதான் கவலையாக இருக்குக்கா என்றாள் குழலி. இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத குழலி. நீ விஜயத்தான் பார்த்து பேச முடியாது, என்னைய பார்த்து பேசலாம். உனக்கு தான் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது, வீடு தெரியும், பின்ன என்ன கவலை? ஏதாவது ஒன்றுனா ஃபோன் பண்ணு, இல்லைன்னா வீட்டுக்கே வா என்று மேரி சொல்ல, ஆமாம் நீங்கள் எங்கேயாவது கல்யாணம் ஆகி போயிடுவீங்க, அப்புறம் உங்களை நான் எங்கேன்னு தேடி போகிறது என்றாள் குழலி. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நான் கல்யாணம் ஆகி தான் போயிடுவேன். நீ பேசணுங்கிறதுக்காக நான் ஏன் வீட்டில் இருக்க முடியுமா? எனக்கும் வயசாகுதுல்ல என்றாள் மேரி. பார்த்தீங்களா, ஒரு ஒப்பனைக்கு கூட உனக்காக இருக்கேன்னு சொல்கிறீங்களா, அதான் கஷ்டமாக இருக்குக்கா என்றாள் குழலி. குழலி, ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் எப்போதாவது காலேஜுக்கு வருவோம், அப்போது வந்து உன்னைய பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு, சரி கிளம்பலாமா, பஸ்ஸுக்கு லேட் ஆகுது என்றாள் மேரி. போகலாங்க்கா என்று சொல்லிவிட்டு இருவரும் பேருந்திற்காக கிளம்பினார்கள். நாளைக்கு ஒரு நாள் தான் லாஸ்ட், நாளையோட நாங்கள் உன்னைய பார்க்க மாட்டோம் என்று பேசிக்கொண்டே சென்றனர். சரிங்க, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க, நான் கிளம்புறேன் என்று விஜயுடன் சொல்லிவிட்டு குழலியும் சென்று விட்டாள். இந்த பக்கம் வெளியில் சென்று சாப்பிட்ட பிரபுவும் சித்ராவும் அப்படியே கடற்கரைக்கு சென்று தங்கள் நேரத்தை செலவிட்டனர். மாலை பொழுதை எட்டியது. சித்ரா ஒரு சிறிய குழந்தை போல் கடலில் ஓடியாடி விளையாட கடற்கரையின் அலைகள் மெல்ல சிரித்து கொண்டிருந்தன. சூரியன் மெதுவாக மேற்கு நோக்கி நகர்ந்து கடல் நீர் பொன்னிறத்தில் மின்னியது.
சித்ரா சிரித்தபடி விளையாடினாள். திடீரென ஒரு பெரிய அலை அவளை தாக்கியது. அவள் உடல் முழுவதும் நனைந்து வெள்ளை சேலையில் இருந்த அவளின் உடல் வளைவுகள் தெளிவாக தெரிந்தன. பிரபு அவளை பார்த்ததும் அவன் இதயம் வேகமாக துடித்தது. அவளது நனைந்த மேனியும் அவள் இடுப்பின் வளைவும் அவனை பைத்தியமாக்கியது. ஈரத்துணியில் அவளின் நனைந்த மேனியை கண்ட பிரபுவிற்கு உணர்ச்சியின் வேகம் அதிகரித்தது. சித்ராவை அப்போதே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவனுக்குள் இருந்தது. சித்ரா, நீ இப்படி இருக்கும்போது என்னால் ரொம்ப நேரம் இங்கே காத்திருக்க முடியாது என்று அவள் காதில் கிசுகிசுத்தான். அவள் கூச்சத்துடன் புன்னகைத்தாள். ஆனால் அவன் கண்களில் எரிந்த உணர்ச்சியை உணர்ந்தாள். அவன் கையை பிடித்து வீட்டுக்கு போகலாமா என்று மென்மையாக கேட்டாள் அவள். அவர்கள் கையில் கை கோர்த்து கொண்டு விரைவாக வீட்டுக்கு நோக்கி நடந்தார்கள். வீட்டிற்கு வந்ததும் வராததுமாக சித்ரா என்று அவளை அழைத்தான். என்னங்க என்று சித்ரா கேட்க அவள் காதின் அருகே சென்று ஏதோ ஒன்றை முணுமுணுத்தான். சித்ரா இன்னும் நனைந்த நிலையில் நின்றாள். அவள் முகம் வெட்கத்தில் சிவந்திருந்தது. பொழுது சாயவே இல்லை, அதுக்குள்ளேயே நினைப்ப பாரு என்று சொல்லிவிட்டு அவளும் வெட்கப்பட்டு கொண்டே நான் குளிக்க போறேன் என்று குளியல் அறைக்குள் சென்று விட்டாள். நானும் உன் கூட வரக்கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா என்றான் பிரபு. உரிமை இருக்குங்கிறதுக்காக எல்லா இடத்துக்கும் உங்களை கூட்டிட்டு போக முடியாதுல்ல, இங்கேயே இருங்க, நான் குளிச்சுட்டு வரேன், நீங்க அப்புறம் குளிக்கலாம் என்று அவள் குரல் கொடுத்தாள். நேரம் ஓடியது. இரவு பொழுது அவர்களை சூழ்ந்தது. உணர்ச்சி பொங்கியிருந்த பிரபுவிற்கு எப்பொழுது சித்ரா வேலையை முடித்துவிட்டு அறைக்குள் உறங்க வருவாள் என்று எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருந்தான். அவளும் எல்லா வேலையையும் முடித்துவிட்டு அவனுக்கு சாப்பாடு பரிமாறினாள். இருவரும் சந்தோஷமாக உண்டு மகிழ்ந்தனர். இரவு மெதுவாக குடைந்தது. மின்னும் மாலைகள், பூக்களின் வாசம், மெதுவாக எரியும் தீபங்களின் ஒளியில் அறை முழுக்க ஒரு தனி அமைதி நிலவியது. சித்ரா படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். அவள் கைகளில் மென்மையான நடுக்கம், கண்களில் காதல் உணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடியது. பிரபு கதவை மெதுவாக மூடி அவளை நோக்கி சில நொடிகள் பார்த்தான். அந்த ஒரு பார்வையிலேயே அவன் மனசு சொன்னது, இனியும் என்னால் காத்திருக்க முடியாது என்று. அவன் அவளை நெருங்கி மெதுவாக அவள் சேலையை பிடித்தான். அவள் உடல் முழுவதும் சிலிர்க்கத் தொடங்கியது. அவன் உதடுகளை அவள் உதடுகளில் அழுத்தினான். ஆழமான உணர்ச்சி நிறைந்த முத்தத்தை பதித்தான். அவள் கைகள் அவன் முடியை இழுத்து அவனை இன்னும் நெருக்கமாக இழுத்தாள். அவன் சிரித்தபடி அவள் அருகில் மிக நெருக்கமாக அமர்ந்தான். சித்ரா என்று அவன் மென்மையாக அழைத்தான். அவள் தலை உயர்த்தவில்லை. அவளின் சுவாசமே நடுங்கியது. பிரபு அவள் கைகள் இரண்டையும் மெதுவாக பிடித்து, இங்கே பாருடி என்று மென்மையாகச் சொன்னான். சித்ரா தலை உயர்த்தி அவன் கண்களை பார்த்தாள். அந்த பார்வையில் காதல், வெட்கம், ஆசை எல்லாம் கலந்திருந்தது.
அவன் மெதுவாக அவளின் கழுத்தை தொட்டு காதில் முணங்கினான். சித்ரா, நீ எனக்கு எல்லையில்லா சுகமா இருக்க என்று. அவள் உடல் நடுங்கியது. ஆனால் அவள் கைகள் அவன் கைகளை இறுக்கமாக பற்றின. பிரபு அவளை மெதுவாக இழுத்து தன்னோடு இறுக்கி அணைத்து கொண்டான். முதலில் மென்மையாக, பின்னர் ஆழமாக. அறையில் இருந்த அமைதி அவர்களின் சுவாசங்களால் நிரம்பியது. பூக்களின் வாசம் அவர்களை சூழ்ந்து இரவின் மயக்கத்தை அதிகமாக்கியது. சித்ரா அவன் மார்பில் முகமழுத்தி, பிரபு, உங்க கூட இருக்கும்போது சொர்க்கத்தில் இருக்க மாதிரி தோணுது என்று முணங்கினாள். அவன் அவள் தலையில் முத்தமிட்டு, இனி உன்னை விட்டு ஒரு நொடியும் விலக மாட்டேன் என்று உறுதியாகச் சொன்னான். அவர்கள் இருவரும் படுக்கையில் சரிந்தனர். அவன் கைகள் அவளின் மேனியை மென்மையாக தொட்டு காதலின் தீயை ஏற்றின. உடல், மனம், ஆத்மா எல்லாம் கலந்து இன்பத்தில் மூழ்கினர். அதிகாலை வரை அந்த அன்பு நீடித்தது. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதையை பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. நானும் பல தடவை கெஞ்சி கூட கேட்டு பார்த்துட்டேன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கன்னு. ஆனால் இன்னும் நீங்கள் மனசிறங்கவே மாட்டேங்கிறீங்களே. ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நன்றி.